பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு பிரசாந்த் கிஷோர் வந்து பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தெல்லாம் பேசுகிறேன்னு, அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனது. அது வரைக்கும் பாஜக கூட்டணி பற்றி எங்கே கேட்டாலும் இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை, இனிமேல் சவகாசமே கிடையாதுன்னு பேசி வந்த edappadi palanisamy மெல்ல மெல்லமாக மெதுவாக பல்லை காட்ட தொடங்கி இருப்பது.
திமுகவை ம்
எடப்பாடியுடைய புரோக்கர்கள் ஒரு புறம் விஜய்க்கு சோப் போட்டு தான் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் இனிமேல் வந்து நீ கூட்டணி வைக்கலினா நிர்மூலமாக போயிடுவேன்னு ஒரு பக்கம் மண்ணவாரி தூத்த ஆரம்பித்திருப்பது.
ம் சாபம்.
ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் பாஜக இந்த மாதிரி மறுபடியும் கூட்டணிக்கு போகுதுன்னா உருப்படுறதுக்கான வழியே இல்லை, சைடு கிக்காவே இருந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் மண்ணவாரி தூக்குன்னு ஒரு புழுதி களமாக தமிழ்நாடு அரசியல் கூட்டணி வந்து 2026 தேர்தல் கூட்டணி கணக்குகள் வந்து கதறல்களாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
ம்
சரி, முதல்ல திமுக கூட்டணியை அடுத்து ஒரு வருடத்தில் எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத ரொம்ப லேட்டாக புரிஞ்சுட்டு இருக்கானுங்க.
ம்
என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தானுங்க. விசிக வெளியே வருது, காங்கிரஸ் வெளியே வருது, கம்யூனிஸ்டுகள் வெளியே வருது, எதுவும் நடக்க போவது இல்லைங்கிறது ஒன்று அவர்களாக முடிவு பண்ணிக்கிட்டது. பிறகு சரி அடுத்தது பார்ப்போம், அடுத்த வேலை ஆகிற காரியத்தை பார்ப்போம்,
ம் நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன்ஸ்.
அப்போ இந்த ஆட்சியை எப்படியாவது அகற்ற வேண்டும் அப்படின்னு புரோக்கர் எப்படியாவதுன்னா
ம் அகற்றிடுறது.
திமுக வேட்பாளர் போடும், நீ என்ன பண்ணு, அதிமுக பாஜக எல்லா எதிர்கட்சிகளுடைய வேட்பாளர்களையும் போய் அவங்க வீட்டு வாசல்லையே நின்று எப்படியாவது நீங்க தோத்துருங்கன்னு ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணுங்கன்னு தான் சொல்லணும்.
அதான்.
ஸோ ரெண்டாவது, கொள்கை ரீதியில் திமுக உடன் மோதுவதற்கு ஒரு அது மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கல் இதாக கொண்டு போறதுக்கு அவர்கள் விரும்பலை, அது பண்ண முடியாதுன்னு அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். பாஜகவுடைய தமிழர் விரோத நடவடிக்கையை எதிர்க்க அதிமுக, நாதக, தவெக எவருமே தயாரில்லை. குறிப்பாக இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பான விவாதமாகட்டும், டீலிமிட்டேஷன் ஆகட்டும், இந்த விஷயங்கள்ல பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லிக் கொள்கிறவர்கள் கூட அதைத்தான் விரும்புறாங்க. தங்களுக்கு அப்படி ஒரு இமேஜ் வேணும் தானே.
ம்
அதிமுக கூட விடுங்க, அதுங்க பிறவி அடிமைன்னு கை கழுவிட்டு போயிடலாம். நாம் தமிழரோ தவெகவோ நாங்களும் எங்க ஊர்ல அப்படின்னு காட்டிக்க தானே விரும்புற.
ஆமாம்
லட்டு மாதிரி 2 மேட்டர் மாட்டுச்சுல்ல, திமுக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்குல்ல, ஒன்றிய அமைச்சர் 100 முறை மன்னிப்பு கேட்கிறாருல்ல, நீ என்ன பண்ணியிருக்கணும்?
ஆமாம் ஆமாம்.
இந்த கூட்டத்தோட சேர்ந்து நீயும் கோவிந்தாவது போடணும்ல. ஆனால் நீங்கள் போட தயாரா இல்லைங்கும் போது இந்த டாபிக்ல ஐடியாலஜிக்கல் வார்ல நாம எத்தனை சத்தம் விட்டாலும்
உனக்கு ரோலே இல்லைங்கிறத அம்பலப்பட்டு போச்சு.
நீங்க இல்ல, இவங்க பண்ணுனாலும் அது திமுகவும் தான் அதனுடைய ஸ்பேர் ஹெட்டு, நீங்க சைடுல நின்று சவுண்ட் விட்டவங்களா தான் நீங்க பார்க்கப்படுவீர்கள்னு அவர்களுக்கும் புரியுது.
ம்
அதனால இந்த விஷயங்கள்ல அவர்கள் தள்ளி நின்று கொள்கிறார்.
நமக்கு என்ன ஆகிப்போச்சு, திமுகவே மோதிக்கிட்டோம் அப்படின்னு.
இல்ல அதிமுக எல்லாம் இன்னைக்கு பாருங்க, அவர்களுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் dharmendrapradhan சொல்லுவது உண்மை, அவரே வந்து இங்க ஆங்கிலம் படிக்க தெரியாம அதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரியாம அணத்திட்டு இருக்காரு.
ம் தக்குரி புண்டியாட்டம் பேசிய.
இல்ல, சிம்பிளா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது, PM ஸ்ரீக்கு தமிழ்நாடு அரசு MOU sign பண்ணுவதற்கு ஒத்துக்கொண்டது, இப்போது மாற்றி பேசுகிறார்கள்ங்கிறது தான் பாஜகவுடைய வாதம். அதான் ஒத்துக்கிடுச்சு இல்ல, அப்புறம் ஏன் நிதி ஒதுக்கல?
ம்
ஒத்துக்குச்சுன்னா அந்த MOU நீ காட்டணும்.
ம்
MOUவில் சைன் பண்ண தயாராக இருக்கிறோம், அதற்கு முன்பு நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நாம்ஸை படித்து அதை ஆராய்ந்து அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை ஆராய்வதற்கு குழு அமைத்திருக்கிறோம், குழுவுடைய பரிந்துரைகளின்படி செயல்படுவோம்னு குழுவுடைய பரிந்துரைகள் வந்துச்சு. இந்த விஷயங்களை செய்ய மாட்டோம், ஒட்டுமொத்தமாக மறுக்கல. ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு மேட்டரை அப்படியே
இல்லைங்க, ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறத இப்படி தான் டீல் பண்ண முடியும்.
டீல் பண்ண முடியும்.
ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு அரசு வந்து அரசினுடைய மொழின்னு ஒன்று இருக்குது.
அதான் ஒருத்தர் கேட்டிருந்தார், இது PM ஸ்ரீன்னு வச்சிருக்கீங்க, இது எனக்கு பேர் பிடிக்கல, இதை நான் மறுக்கிறேன்னா சொல்ல முடியும்? நீ என்ன கொண்டு வந்திருக்க, அதுல எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணா ஏத்துக்கிறோங்கிறதான் அந்த லெட்டர்ல இருக்கக்கூடிய விஷயம்.
ஒரு அரசினுடைய மொழி. இப்போ பொன்முடி அவர்கள் சொன்னாங்க, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே நேரத்தில் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு எழுந்த வாக்கில் சொல்ல மாட்டோம். நீ ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்க, அதில் எங்களுக்கு ஏற்புடைய விஷயங்கள் இருந்துச்சுன்னா நாங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் அது எதுவுமே இல்லைங்கிறதா உண்மை அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு போயிட்டார். ஒரு அரசு மொழிங்கிறது இப்படி தான் லாங்குவேஜ் பேச முடியும்.
திமுகவுடைய ஸ்டாண்டு NEPயை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், PM ஸ்ரீயில் இந்த விஷயங்கள் இருந்தால் இதை செய்ய, மும்மொழி கொள்கை இருந்தால் செய்ய மாட்டோம் அப்படின்னு அது ஸ்டாண்ட் எடுத்துருச்சு.
ம்
இந்த காரணத்தை சொல்லி தான் நிதியை கொடுக்க மறுப்பு தெரிவிக்குது ஒன்றிய அரசு. அதிமுக நேரடியாக வந்து அவர் சொல்றது உண்மைனா நீ ஏத்துக்கிற,
அதுவும் பிஎம்ஸ்ரீ நிதி நிப்பாட்டினா பரவாயில்லைங்க.
சமர சிக்ஸ்ரா
சமர் சிக்ஷா அபியான் அது எஸ்எஸ்சி அது அதுக்கு போட்ட வாத்தியார்களுக்கு போட்ட அது தனியாக போட்டு 20 வருஷமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை நிப்பாட்டினேன்னா உனக்கு எவ்வளோ தூரம் வந்து ஒரு இது வேணும், ஒரு வன்மம் வேணும்.
இவர்களுக்கு ஸ்கோர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் கூட பாஜகவை எதிர்க்கக்கூடாது அப்படின்னு இவர்கள் எல்லாரும் ஓரணியில் திரண்டு முடிவெடுத்து விட்டார்கள்ங்கிறதான் இது காட்டுது.
ம்
இன்னொன்று, திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகளை அவர்கள் மூன்றாக பார்க்கிறார்கள். தொடர் வெற்றிக்கு காரணமான வாக்குகள்ங்கிறது சிறுபான்மையினர் வாக்குகள், தலித்துகளுடைய வாக்குகள், பெண்களுடைய வாக்குகள் அப்படின்னு அவர்கள் மூன்று பிரிவாக அவர்கள் ஒரு கணக்கு போடுகிறார்கள். இதில் பாதி அளவு எப்போதுமே திமுகவுக்கு உண்டு, அதிமுகவுக்கும் உண்டு என்றாலும் ஜெயலலிதாவுடைய சாவுக்கு பிறகு ஒரே நம்பிக்கையாக அவர்களுக்கு திமுக ஆகி இருக்கிறதுங்கிறதான் வாக்கு சதவீதம் சொல்லக்கூடிய விஷயம். இது இவர்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது. இந்த காரணத்துக்கால தான் இந்த பாய் வேஷம் போடுறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு நேரேட்டிவ் எடுக்கிறது, தலித்துகள் பிரச்சனை தீராமல் இருக்கிறது அப்படிங்கிற நேரேட்டிவ் எடுப்பதெல்லாம் இப்படி ஒரு ரூட்டை இவர்கள் பிடிப்பதற்கு காரணமே இந்த மூன்று விஷயங்கள்ல தான் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இப்படி அபரிமிதமாக உயர்ந்து இருக்கிறதுன்னு அவர்கள் கணக்கு போடுகிறார்.
ம் நம்புகிறான். ம்
இந்த மூன்று தரப்புக்கும் அதிருப்தி ஏற்படணும்னா உண்மையிலேயே அங்க அதுக்கு ஒரு டேட்டா வேணும், பாதிக்கப்படணும்.
அவன் பாதிக்கப்படணுங்க.
நீங்கள் குற்றச்சாட்டு, எந்த அரசாங்கம் வந்தாலும் இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். அந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து நாங்கள் அதுக்கு தீர்வு எப்படி தருவேன்னு நீங்க ஒன்றை காட்டாம நீங்க சும்மா போய் சொன்னீங்கன்னா அதுக்கு எந்த மரியாதையும் இருக்காது.
ம் ம்
என்னொன்னு, 4 வருஷம் தான் ஆயிருக்கு, edappadi யும் பாஜகவும் சேர்ந்து நடத்திய ஆட்சி தமிழ்நாட்டில் எந்த லட்சணத்தில் இருந்ததுன்னு மக்கள் அத்தனை பேரும் பார்த்திருக்காங்க. இப்ப போயிட்டு நாங்கள் வந்து தலித்துகளுக்கு ஆதரவான ஒரு ஆட்சியை edappadi யும் annamalaiயும் சேர்ந்து கொண்டு வருவோம், சிறுபான்மையினர் நலம் சார்ந்த ஆட்சியை நாங்க கொண்டு வருவோம், பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை கொண்டு வருவோம்னு இவங்க ரெண்டு பேரும் போய் மூஞ்சியை காட்டினாங்கன்னா
ம் ம். காரி துப்புறது பொள்ளாச்சியில போய் விழுகும்.
இல்லையா? இப்ப இது இவர்களுடைய பிரச்சனை இதுதான்.
ம்.
ரெண்டாவது கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணியை இரண்டு தரப்பிலிருந்துமே, அதிமுகவுக்குள்ளிருந்தும் சரி பாஜகவுக்குள்ளிருந்தும் சரி, ஆதரிக்கிற வெறுக்கிற இரண்டு சேனல்கள் அதற்குள்ளேயே உருவாயிருது. இந்த பிரச்சனையாலேயே அவங்களுக்குள்ள ஜெல்லாக மாட்டேங்க. இப்ப அண்ணாமலை ஃபர்ஸ்ட் தேவடு காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க, இப்ப எங்களால தான் தோத்தோன்னு சொன்னவனுங்கெல்லாம் தேவடு காத்துட்டு இருக்கானுங்கன்னு முதல்ல சொல்லிட்டார்.
ம். ம்.
சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணா இவர்கள் அதுக்கு ரியாக்டே பண்ணல. அதிமுக
அண்ணா எங்களை சொன்னாரான்னு கேட்டார் Edappadi.
துப்புனாப்புல நாங்க தான் மூஞ்சி எடுத்துட்டோமே, படவே இல்லையே அப்படின்ட்டு அவர் போயிட்டாப்புல.
ம்.
இதற்கு பிறகு டிடிவி தினகரன் ஒரு சிக்னல் கொடுக்குறாரு, இப்படியே போச்சுன்னா சின்னம் போயிடும்
ஆமா, சின்னமே இல்லாம Edappadi நின்று அவர் பல்ல பார்த்தா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்டு விட்டாப்புல.
கேட்டுட்டார். அப்போ அவர்களுக்குள்ளும் டிடிவி தினகரனுக்கோ அண்ணாமலைக்கோ அங்கிருந்தே அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற ரோல் இருக்கு.
ம்.
இங்கேயும் வந்து ஜெயக்குமார், CV Shanmugam, KP Munusamy போன்றவர்கள் பாஜகவுடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். மறுபக்கம் ஆதரிக்கிறதுக்கும் ரெண்டு தரப்புலையும் ஆள் இருக்கு. இப்ப வானதி மாதிரியா
காசுக்கு வச்சிருக்கவன் ஒரு முடிவு, காசு இல்லாதவன் ஒரு முடிவு, கேஸ் இருக்கிறவன் ஒரு முடிவு, கேஸ் இல்லாதவன் ஒரு முடிவு.
மறுபக்கம் Edappadi பழனிசாமியும் நிபந்தனையின்றி பாஜக கூட்டணியில் சேருவதற்கு தயாராக இல்லை. அவருக்கு எல்லாத்த விடவும் ஆட்சியை பிடிப்பது முதலமைச்சர் ஆவது என்பதை விட அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற இடமே பறிபோயிருமோங்கிற அச்சம் இருக்கு. பாஜக வந்தா அது மட்டுமா வருது, ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் கூட்டிட்டு வந்து எல்லாரும் கை கொடுத்துங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்.
புரியல. ம்.
அது இவருக்கு ஆப்பா முடியும் அப்படிங்கிறதுனால அந்த எல்லாம் நிபந்தனையாக வைக்கிறார்.
ம்.
அந்த நிபந்தனைகளுக்கு அவர்கள் ஒத்து வர மாட்டேங்கிறாங்கன்னா டிடிவி எல்லாம் இந்த மாதிரி அடிச்சு விடுறாரு. சரி, இப்படி பாஜக இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை இழந்த ஓட்டுகளை பெறுவதற்கு வேற ஏதாவது வழி தேடுவோம், இந்த டென்ட்டை சரி பண்ணுவோம்னு தவெக மாதிரியான ஒரு புது பிளேயருக்கு இடம் கொடுப்போம் அப்படின்னு அந்த கூட்டணிக்கு ஏக்கம்லாம் தெரிவிச்சு பார்த்தாங்க.
ம்.
புரோக்கர்களை வைத்து பேச வைத்து பார்த்தார்கள். ஆனா அதுல என்னன்னா, அவங்க தொடங்கும் போதே 117 அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
117 சீட்டை இது வரைக்கும் எலெக்ஷன்லயே நிக்காத ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் Edappadi Palanisamy இங்க ரோட்ல போறதா? இன்னொன்னு, அதிமுக அவர்களுக்கு புது புது பிளேயரா இருந்தாலும் அவருக்கு ஒரு மாசு இருக்கு, சினிமா நடிகர், நம்ம கிட்ட கவர்ச்சி தான் கம்மியா இருக்கு, கவர்ச்சியை லோடு லோடா ஒருத்தன் கொண்டு வர்றான்னு கொடுக்குறாருன்னே வச்சுக்குவோம்.
ம். ம்.
அதற்கு பிறகு அந்த கூட்டணியில வேற யாருமே லாஜிக்கலி சேர முடியாது.
ம்.
நீங்க தவெகவுக்கு நீங்க 60க்கு 50, 60, 70ன்னு எத்தனை சீட்டு வேணாலும் கொடுக்குறீங்கன்னு வைங்க, 40 கொடுக்குறீங்கன்னு கூட வைங்க, அதே எண்ணிக்கையில் பாமக கேட்குமா மாட்டாது.
கேட்கும். அவங்க கணக்கு தொடர்ந்து 30-40 வருஷமா வந்து அவர் 5% ஓட்டை வந்து காமிச்சிட்டே இருக்காரு.
அப்போ இவர்கள் மட்டும்தான், அதிமுகவும் தவெகவும் மட்டும்தான் கூட்டணினா கூட இவர்கள் கேட்கக்கூடிய எண்ணிக்கையில் கொடுத்தால் அது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறது Edappadi பழனிசாமியோட அதனால தான் நீங்க வந்து இந்த புரோக்கர்கள்லாம் தவெகவுக்கு, தவெக தொண்டர்களுக்கு, விஜய்க்கு, ஆதவர்ஜுனுக்கு இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சிக்னல் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே ஏன் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க, முதல்ல உள்ள வாங்க, அதெல்லாம் பண்ணையார் பார்த்து செய்வாரு.
ம். திமுகவுக்கு பாக்கெட் சீட்டு அது. ம். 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 ம்.
அப்படியெல்லாம் காலையில எந்திரிச்சோன்னா வேட்டியை தட்டிட்டு போயிடுவாரா, அதெல்லாம் சொருவிட்டு தான் போவாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம். ம்.
அவனுக்கு சிக்னல் கொடுப்பதற்கு காரணம் என்னன்னா, இப்பவே டீலிங் எல்லாம் பேசாதீங்க, ஏதாவது பண்ணுவார்ல, அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் கேட்டு வாங்கிக்கலாம், நல்லா கொடுப்பாரு Edappadi.
ம். ம்.
ஓபிஎஸ் கதவருகே ஓபிஎஸ்ங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் அதிமுகவுடைய இன்றைய நிலைமை. அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சியை உடைத்து இன்னொரு சிண்டேவை உருவாக்கி விடுவார்கள், அதற்கு பதிலாக கூட்டணிக்கே போய்விடலாம், அதில் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம்.
ம்.
ஆல்ரெடி வேலுமணி போன்றவர்கள்லாம் அதற்கு நம்மளை இன்சிஸ்ட் பண்றாங்க, அதுவே பண்ணலான்னு முடிவு எடுத்தாலும் கூட அங்கு இந்த மாதிரி வந்து டிடிவி இவர் துரத்தி விட்ட ஆட்கள்லாம் கையில விளக்கமாத்தோட நிக்கிறாங்கிறது அவருடைய பிரச்சனை.
ம்.
பாஜகவை பொறுத்த மட்டும் அதிமுகவுக்கு நாம் ஆல்ரெடி பீஸ் புடுங்கிட்டோம்.
ம்.
2024 தேர்தலிலேயே அவருடைய வாக்கு சதவீதத்தை குறைத்திருக்கிறோம், நம்மளது கொஞ்சம் கூடியிருக்கு, கூட்டணியா சேர்ந்து நின்று 2 டிஜிட்டை எல்லாம் நம்ம தாண்டிட்டோம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு எதற்காக மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும்? இதெல்லாம் தான் ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்கள் வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறது. இன்னும் 2 பேர்த்த வேலுமணி மாதிரியோ யாராவது ஒரு 4 பேரை வெளியே இழுத்து போட்டோம்னா இந்த கட்சி இன்னும் நானா அஞ்சா பொழந்து போகும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு தேர்தல் ஆணையம், சின்னத்தை கிண்ணத்தை முடக்கி விட்டோம்னா மொத்தமா சோழி முடிஞ்சு போயிடும். முடிய போற விஷயத்துல கைக்கு கூடி வரக்கூடிய நேரத்துல எதற்காக 2026 தேர்தலை மட்டும் மனசுல வச்சு மீண்டும் அவர்களோடு கூட்டணிக்கு போய் சொற்ப எண்ணிக்கையில சீட்டு வாங்கிட்டு சாஞ்சிட்டு இருக்கிற தேரை மறுபடியும் நாம ஏன் தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறது அவர்களுடைய பார்வை.
ம். பப்ஜியில் ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்குற மாதிரி Edappadi கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் போய் மெடிசன் கிட்டோட ஏன்டா போறீங்க அப்படிங்கிறாங்க இவங்க.
இல்லை, அப்படியே பண்ணினாலும் இப்போ தனியாக விட்டாலும் என்ன பிரச்சனைனா, Edappadi Palaniswami மறுபடியும் 18லிருந்து 24% வாக்குகளுக்குள்ள அவர் செக்யூர் பண்ணிட்டார்னா இந்த ஸ்டேட்டஸ்கோ, அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சிங்கிற ஸ்டேட்டஸ்கோ இன்னொரு 5 வருஷத்துக்கு தொடரும்.
ஆமாம்.
எத்தனை வருடங்களுக்கு காத்துக்கொண்டே இருப்பது?
ம்.
நாங்களும் எம்எல்ஏ எல்லாம் எம்பி எல்லாம் ஆக வேண்டாமா அப்படின்னு கேட்கக்கூடிய தரப்பும் பாஜகவுக்குள்ள இருக்கு.
வயசுக்கு வந்துட்டோம்ல. ம்.
அவர்களும் எல்லா கதவுகளையும் திறந்து வச்சுட்டு இப்ப வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கூட்டணியே வச்சு ஜெயிச்சாலும் நாம சைடு கிக்கா தானே இருக்க போறோம், நல்லா தானே நாமளே வளர்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த நேரத்தில் அதிமுக இல்லாத ஒரு கூட்டணியை நாம் நம்ம தலைமையில உருவாக்கி இருக்கோம். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி 20% பிடிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம். அப்படி பண்ணிட்டோம்னா அதிமுகவை தனிமைப்படுத்தி தன்னை விட வாக்கு சதவீதத்தை அதிமுகவை கம்மியா வாங்க வச்சுட்டோம்னா அந்த புள்ளியிலிருந்து நமக்கு சிகரத்தை நோக்கி நம்ம ஏற வேண்டியதுதான். இந்த நேரத்தில் மறுபடியும் ஏன் போய் Edappadi கிட்ட போய் சிக்கிறீங்க அப்படிங்கிறது அவர்கள ஒரு தரப்பினருடைய வாதம்.
ம்.
இதை லாஜிக்காக பார்த்தா இது ஒர்க் ஆகக்கூடிய ஃபார்முலா தான். பல மாநிலங்கள்ல அவங்க இதைத்தான் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இதை வந்து இவங்க இங்கே பண்ணணும்னு நினச்சி சின்னத்தை முடக்கி விட்டு Edappadi இது பண்ணால் அந்த ஆள் ஊழு ஊழுன்னு அழுதான்னு வச்சுக்கோங்க, நாலு பக்கம் போய் இவங்களுக்கு போகிற ஓட்டு நேராக திமுக வந்துடும்.
வந்துடும்.
இன்னொன்னு, இதுல விஜய், seeman போன்றவர்கள்லாம் பிரிக்கக்கூடிய வாக்குகள் என்னவா இருக்குங்கிறது வந்து கணக்கே பண்ண முடியாது.
ம்.
சிறுபான்மையினர் வாக்கு, பெண்கள் வாக்கை பிரிச்சிருவான், திமுகவுக்கு அந்த செக்டார்ல வாக்குல ஒரு டென்ட் ஏற்படும் நினைத்துத்தான் இவர்களை எல்லாம் வளர அனுமதிக்கிறாங்க.
ஆமாம்.
எந்த நேரத்தில் இது நமக்கு வரக்கூடிய வாக்கு அது அங்க போய் வீணா போயிட்டு இருக்குன்னு பாஜக நினைக்குதோ அன்றைக்கு ரெய்டையோ கேஸையோ போட்டு அவர்களுடைய சோழியை முடிச்சு விட்டுருவாங்க, அதெல்லாம் பண்ணிடுவாங்க. இப்ப வரைக்கும் அவங்க விட்டு வச்சிருக்கிறதுக்கான காரணம், இப்படி ஒரு சின்ன டென்ட்டை ஏற்படுத்தினா அது எப்படிதான் வருதுன்னு பார்ப்போம், தோசை ஊத்தி தான் பார்ப்போங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா மக்கள் மத்தியில திமுகவை எதிர்ப்பவர்களில் எந்த இமேஜ் பெருசு அப்படிங்கிறத பார்த்து தான் அதற்கு தான் அந்த இரண்டாவது இடம் திமுகவுக்கான எதிர்கட்சிங்கிற அந்த இமேஜை கொடுக்கிறார்கள்.
திமுக எதிர்ப்பு வாக்குகள் எங்கே போகும்னா அது திமுக எதிர்க்கக்கூடிய ஆட்களில் யார் பெரிய ஆள்
யார் பெரியாள்னு பார்ப்பாங்க. இந்த பெரியாள் இமேஜுக்கு போட்டி போடுவதுதான் இவர்கள் எல்லாருக்குமான ஆசையா இருக்கு. விஜய் போன்ற ஆட்கள் வந்து சினிமா கவர்ச்சியோடு வந்து அந்த இடத்தை பிடித்து விட்டால் பாஜகவுக்கு மூன்றாவது இருக்கிற இடம் நான்காவது ஐந்தாவதுக்கு போயிற ஆபத்தும் இருக்கு.
போயிடும் இருக்குது.
அந்த பயத்தோடையும் தான் அணுகிறாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து தினமலர்ல ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க, ஆடுன்னு தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணாமலையை தான் சொல்றாங்க.
ம்.
விஜயை ஆடாக மாற்றி ஆதவ் அர்ஜுனா ஏதோ இலை போட கொடுக்க கூட்டு போற மாதிரி ஒரு கார்ட்டூன்
ம். பலி கொடுக்க கூட்டி போகிற மாதிரி, edappadi யை நோக்கி கூட்டி போகிற மாதிரி.
ஒரு பயலும் அதுக்கு கோவப்பட மாட்டேங்கிறானுங்க.
ஆமாம்.
தவக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி என்று ஒன்று அமைந்து விட்டால் நாம தனிமரமாக தான் நிற்க வேண்டியிருக்கும், நாலாவது இடத்துல போய் நார வேண்டி இருக்கும்.
இல்லை, நியாயமும் அதானங்க. ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவர் தனியாக தானே இன்னும் தன்னுடைய இதை காமிக்க முடியும். தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வர்றது அளவுக்கு செல்வாக்கு மிக்க நான் நபர்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு தனியாக நின்று தானே காட்டணும்.
தனியா நின்று விஜயகாந்த் உடம்பு சரியில்லைங்கிறது ஒரு வாதங்க.
விஜயகாந்த் அதானே பண்ணார்.
உடம்பு நல்லா இருந்தா மட்டும்
இல்லை, ஃபஸ்ட்டு நல்லா இருக்கும்போதே அவர் முதல் தேர்தலில் தனியாக தானே போட்டி போட்டார்.
இல்ல, தனியா நிக்கிறதுங்கிறது முதல் தேர்தலில் நீங்க எவ்வளவு வாக்கு வாங்குறீங்களோ அது மிகப்பெரிய அளவுல எல்லாம் வளர்றது இல்லைங்கிறதான் தமிழ்நாட்டுடைய அரசியல்.
ம்.
அப்படி வளரணும்னா எதிரில் இருக்கக்கூடிய கட்சி அப்படியே கரைஞ்சு போகணும்.
ம்.
அதிமுக அப்படி வளர்றப்போ காங்கிரஸ் அப்படியே கரைஞ்சு போச்சு. காங்கிரஸ் தலைவர் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கா?
இல்லை, அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் அப்படி இங்கே தமிழ்நாட்டில் கரைஞ்சி போச்சுன்னா அதே நேரத்தில் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து மோசமான நிலைமையில இல்லை, வலுவான நிலைமையில தான் இருந்தது. 400 சீட்டு ஜெயிச்சு ராஜீவ்காந்தி ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கும்போது கூட இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து வளர்க்க முடியல. அதுதான் உண்மை. 18 முறையோ 19 முறையோ ராஜீவ்காந்தியும் சோனியாவும் சுற்றுப்பயணம் வந்து பார்த்தாங்க, ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை.
சுற்றுப்பயணம்
அதற்கான காரணம் காங்கிரசினுடைய அன்றைய இந்தி பிடிவாதம் தான். இது போன்ற இன்னைக்கு பாஜக எந்த வகையான தமிழ் மக்களுக்கு பிடிக்காத ஒரு பிடிவாதத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் அன்றைக்கி காங்கிரஸ் நடந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள், இளைய காங்கிரஸ் தலைவர்கள் சொல்கிறாங்க, அது முடிந்து போன விஷயம், முடித்து வைக்கப்பட்ட விஷயம், திரும்ப ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்றதுக்கான காரணம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்காத அரசியலை பாஜக பண்ணுது.
இல்லை, விஜயகாந்துடைய கதையில எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியோ தவறோ, விஜயகாந்த் என்கிற நபருக்கு என்ன புரியுதோ அந்த முடிவை தான் அவர் எடுத்துக்குவார்.
அவர் எடுத்துக்கிட்ட முடிவு. ஜெயலலிதா முதல்ல தனியாக நிற்கிறது அவர் எடுத்த முடிவு, ஜெயலலிதா கூட கூட்டணி சேர்றது அவருடைய முடிவு, மக்கள் நல கூட்டணிங்கிறது அவர் ஆரம்பிக்க அவர் ஒரு முடிவு, எல்லாமே எல்லாவற்றையும்
அவர் எடுத்துக்கிட்ட முடிவு அதற்குண்டான பலாபலன்களை அவர் அனுபவிச்சுக்கிறார்.
அதுக்கு வந்து யார் இன்ஃப்ளூயன்ஸோ இல்லை மிரட்டலோ கிடையாது.
கிடையாது.
BJP யோட மிரட்டலோ அல்லது இன்ஃப்ளூயன்ஸோ எதுவும் கிடையாது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல் தடவை எடுத்து நின்று 10க்கும் குறைவான சதவீதம் வாக்குகளை வாங்கிட்டீங்கன்னா அதற்கப்புறம் அதை வளர்த்தெடுப்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம் ம்
நீங்க அதற்கு அடுத்த தேர்தலில் இப்போ ஒன்றும் இல்லை, கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்தார்.
ம்
அவர் 2 தேர்தல்களை சந்திச்சார். இந்த முதல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் இது அதிமுக திமுக எதிர்கட்சியே கிடையாது, நாங்க தான் முக்கியமான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டை, தாங்கள் பிரதான சக்திங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் எல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
2 தேர்தலில் ரிசல்ட் வந்து அது 2.7% 3.5% ஒன்று முடிவானதுக்கு பிறகு இன்றைய தேர்தலில் அவங்களை யாராவது ஒரு தரப்பா முன்வைத்து பேசுகிறார்களா?
ம் ம்
அதற்கான வாய்ப்பு போயிடும். நீங்க மொதல் எலெக்ஷன்ல எவ்வளவு வாங்குறீங்களோ இவ்வளவுதான் உங்களுடைய சத்துன்னு காட்டிட்டீங்கன்னா அடுத்த தேர்தல் இப்ப நாம் தமிழரை யாராவது இந்த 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 சப்ஜெக்ட்ல வச்சு பேசுறாங்களா?
ம் அடுத்த பரிசு கிடைச்சிருச்சு.
ஏன்னா அவர்களால 8% மேல போக முடியாதுன்னு தெரியும். இந்த 8% வருவதற்கே 10-15 வருடம் seeman செய்யாத வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்குங்கிறத பாக்குறாங்க. இந்த வாய்ப்பை வந்து விஜய் பண்ணிடக்கூடாது.
ம்
எடுத்தோன்னையே நல்ல சீட்டை வாங்கிட்டு edapadi இந்த லெவல்ல இருக்காரு, அவர்கிட்ட லம்பா வாங்கிட்டு 117ன்னு ஆரம்பிப்போம், அவங்க தோல்ல ஏறி சவாரி பண்ணிடுவோம்னு சொல்லக்கூடிய ஆட்களுடைய சவுண்டு தான் அங்க பலமா இருக்கு.
ம் ம் ம்
ஆதவர்ஜுனோ ஜானாராகேசமோ சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இப்படி பண்ணிடுவோம்.
ம்
ஏன்னா விஜயகாந்த் மாதிரி அவர்கள் எடுக்கிற முடிவு இல்லை, முடிவுங்கிறது இவர்கள் எடுத்து சொல்லுவது, அதுல பெட்டரானது எது வாஸ்தவமா படுதோ அதை செலக்ட் பண்ணிக்கிறப்பல.
இல்லை, edapadi யை பார்த்தா எப்படி தெரியுது? அவங்க இவங்க வெறும் வாயை உங்கள் வாயை கொண்டு வருவாங்கன்னா அவர் காசும் செலவு பண்ணி இவங்களை ஜெயிக்கவும் வச்சு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்து வராமா?
இதனால தான் பிரசாந்த் கிஷோரை மீடியாவுக்கு அனுப்பி பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சா அது நாசமா போயிடும், அப்படி அமையாம இருந்தா என்ன நல்லது நடக்கும்னா அதிமுகவிடம் இவர்களுடைய பேர வலிமை உயரும், எங்களுக்கு எவ்வளவு வேணாலும் நீங்க கொடுங்க.
ம் ம் உயரும். ம்
ஏன்னா பாஜக அந்த கூட்டணிக்குள்ள போச்சுன்னா அங்க உங்களுக்கு லாக்கு, நீங்க அதுக்குள்ள போக முடியாது.
ம் ம்
போனீங்கன்னா அங்க 3வது ஆளா நீங்க மாறிடுவீங்க, அப்புறம் முடிஞ்சு போயிடும்.
மொத்தத்துக்கு அரசியல் வாழ்க்கை முடிச்சு வைங்க.
இந்த பயத்துல தான் அந்த கூட்டணி அமையக்கூடாது. இப்ப நீ போனா நான் போக மாட்டேன், நான் பேசிட்டு தான் போவேன்.
ம் ம்
என்ன பேசுவேன்? எனக்கு 117 குடுன்னு பேசுவேன்.
ம்
117 குடுன்னு பேசினா அந்த ஆள் அடுத்த ஆப்ஷன் ஓபன் பண்றாரு.
அவர் ஜெயிக்க போகிறதே 40 சீட்டு, உனக்கு 117 கொடுத்துட்டு.
ஸோ நாத்தாக்காவாகட்டும் தாவேக்காவாகட்டும் பாஜகவாகட்டும் 3 பேருக்கும் இருக்கக்கூடிய கனவு அதிமுகவிடம் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிற இடம்.
ம்
நாதக வந்து தனியா நிக்கிறத பத்தி பீத்தி பீத்தியே தனியா நிக்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனைங்கிற மாதிரி இத்தனை வருடம் சொன்னதுல இப்ப போய் அவன் விரும்பினாலும் கூட்டணிக்கு எங்கேயும் போக முடியாது.
வைக்க முடியாது.
அவரு அதெல்லாம் வாங்க மாட்டாருங்க. அவர் டீ குடிக்கலான்னு ஆசையா வரும். அவன் மச்சான் டீ எல்லாம் குடிக்க மாட்டான், அவன் மானஸ்தனாச்சு அப்படிம்பாங்கல்ல.
அது டீ காப்பி பால் வெத்தலை வாக்கு பீடி சிகரெட்டு ஒன்றும் கிடையாது, பொய் மட்டும் சொல்லுவேன்.
போய் மட்டும் கஞ்சா அடிப்பான் மேடம்.
அவ்வளோதான்.
அது மாதிரி அவனை தனியாக விட்டாங்கன்னு வைங்க. ஸோ இவர்கள் 4 பேருக்கும் பாஜகவுடன் இணைந்து திமுக எதிர்ப்பு கதையாடல்களை உருவாக்குறதுக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பின்னணியில் நல்ல தொடர்பு இருக்கு. பிரச்சனை என்பது இவர்களுக்குள் கூட்டணி பேரத்தை எப்படி நடத்திக்கணும், எப்படி பிரிஞ்சு எந்தெந்த பக்கத்துல இருந்து எலெக்ஷன் அணுகிறோங்கிறது மட்டும்தான். edappadi palanisamy இன்றைக்கு தர்மேந்திர பிரதானுக்கு மாப்பா போட்டாரு. அண்ணாமலை நீங்க நல்லா ஃபைட் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்கன்னு ஏதோ கல்யாண வீட்டில், அதாவது பாஜக காரன் கல்யாண வீட்டில் seeman பார்க்கிங்ல நின்று இருந்திருக்கான், அவன் ரேப் கேஸ்ல மாட்டிட்டு இருக்கான்.
ரேப் கேஸில்
நல்லா ஃபைட் பண்ணுனா எதுல போய் நீ ஃபைட் பண்றது?
இன்னொரு ரேப்பு பண்ணாதான்
அது எனக்கு என்னன்னா, பாஜக காரன் கல்யாண வீட்டுல seeman எங்க சமய கான்ட்ராக்ட் எதுவும் எடுத்திருக்கானா? ஜூனியர் vikatan மூலமா அந்த நிர்மல், ஆதவ் இவங்க சேர்ந்து செய்யக்கூடிய, இப்ப பாருங்க 40,000 கோடி, இதெல்லாம் வந்து 2G காலத்துல இருந்து இவங்களுடைய டெக்னிக். ஒரு 10-20 சைபரை போட்டு விடு, எவன் கேட்பான்?
டெக்னிக்கு. ம் அதான்
அப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குதுன்னா வழக்கு போடுங்கடா, நடத்துங்க.
போடுங்களேன்.
அதை விட்டு விட்டு இப்போ இடி வந்து ரெய்டு அடிக்குது.
ம்
இடியை பத்தி தாவேகான்ஸ் பேசுறானுங்க.
ம் ஒரு இன்கம் டேக்ஸ்
இடி ரெய்டு அடிச்சதுக்கு பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து இவங்க கிட்ட வந்து சேர்ந்திருக்கிறது.
ஏடிசிக்கு தான் நீ கட்சி ஆரம்பிக்கிற முடிவுக்கே வந்த.
ஆரம்பிக்கிற முடிவுக்கே வந்த நீ வந்து இடியை பத்தி எல்லாம் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்க. இதுல கன்சிடர் பண்ணக்கூடிய வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சிகள்ல பாமக மட்டும்தான் இதுல எந்த கூட்டணிக்கு வேணாலும் போகக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் கன்சிஸ்டன்சி உள்ள கட்சி. அவங்க எங்க வேணாலும் போய் நின்னுக்குவாங்கன்னு வைங்க. மற்றபடி ஆக மொத்தத்துல மீதி இருக்கக்கூடிய கட்சிகளாலெல்லாம் பெரிய எந்த இம்பாக்டையும் உருவாக்க முடியாது. ஆக மொத்தம் இருமுனை போட்டி என்பதற்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் இப்ப மார்ச் 2025 சொல்லக்கூடிய தெரியக்கூடிய நிலைமை.
ம் இருக்கக்கூடிய நிலைமை.
திமுக எதிரிகள் அனைவரும் ஒன்றிணைவது அப்படின்னு இந்த புரோக்கர்கள்லாம் ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த கனவுல என்ன பெரிய பிரச்சனைனா, திமுக என்பது பாஜகவின் எதிரி, பாஜக என்பது தமிழ்நாட்டின் எதிரி. திமுகவை தவிர அனைத்து கட்சிகளும் பாஜகவுடன் இணைந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய பாஜகவுக்கு துணை நிற்பதற்காகவே இந்த கட்சிகள் அத்தனையும் இருக்கின்றன. இதற்கு மாற்றாக திமுக கூட்டணி மட்டும்தான் இருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வெளிப்படையாக பதிஞ்சு போயிடும்.
உள்ளங்கை நெல்லிக்கனி மயில் அது மாதிரி.
அதற்கப்புறம் என்ன ஆகும்னா 20-25 வருஷத்துக்கு இந்த பழியை இந்த வேலையை செய்யக்கூடிய கட்சிகள் வந்து தொடச்செறியவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகணும்.
ம் ம்
இன்னைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கு, நாளைக்கு 5-4 வருஷத்துல இறங்கிட்டான்னா அதற்கப்புறம் 25 வருஷம் ஆனாலும் இந்த பழியை துடைக்க முடியாத நிலைமைக்கு போவார்கள்.
ம்
அதனால அப்படி ஒரு வாய்ப்பு எல்லாரும் சேர்ந்து
ம் ஒரே
அதற்கு வாய்ப்பு இல்லை. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.